ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னுடைய அக்கா வீட்டில் கூழ் ஊற்றிருந்தாங்க. அந்த வீடியோஸ் தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நிறைய ஃபன்ஸ்லாம் இருக்கும், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
வாங்க, நம்ம என்ன சமைக்கிறோம்னு பார்க்கலாம்.
என்ன செய்றீங்க?
இல்லை, நாலு மட்டும் எடுத்து கொஞ்சோண்டு மசாலா போட்டு வறுத்த மாதிரி கூட.
சாப்பாடு பத்துமா?
வேணும்னா வச்சுக்கலாம்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா?
அவங்க ஃபிஷ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஆல்ரெடி ஃப்ரை பண்ணது. எங்க அக்கா மட்டன் குழம்பு செய்றாங்க பாருங்க. தேனக்கா ஹாய் சொல்லுங்க.
நம்மளே இதுல போடுறது அப்பப்போ குழம்பு தண்ணி ஒரு போட்டோ எடுக்கிறா, இறக்கும் போது ஒரு போட்டோ எடுக்கிறா.
ஸ்ரீஜா ஹாய் சொல்லு.
நான் குறைச்சி நல்லா
மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, மீன் ஃப்ரை எல்லாமே இருக்குது.
என்ன காட்டு, நீ எதுனா போட்ட போற? எனக்கு வர சிரிப்பு வந்து விமலமான சொல்லு, எல்லாத்தையும் பேச டக்கு டக்குன்னு.
எத்தனை போட்டோ எடுக்கிறாம்மா.
சாப்பாடு கூட ஒண்ணா கொட்டிக்கலாம், அதுவும் ஆறிட்டு இருக்கும்.
அது கூட ஒண்ணா கொட்டிக்கலாம். ஆமாக்கா, அது தூக்கி கொட்டிக்கலாம்.
இதை விட மேலே கொட்டிக்கலாம், நல்லா ஆறி போச்சு. மேலே கொட்டினா ஆறும்.
கீரை வறுத்து வச்சுக்கிறாங்க.
சாப்பாடு
உட்காந்து சாப்பிட இடம் வேணும்ல. இல்லைம்மா, இங்க எடுக்கிறதுக்கு சங்கடமா இருக்குன்றல.
இப்படி வச்சிடலாம்.
அப்படி வச்சா எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு சரியா இருக்கும்ல. இந்த அப்போ போட்டு தூக்கிடு. இந்த விமலா பொண்ணு அடுப்பாண்டி உட்காந்து கிடக்குதுமாப்பா.
இந்த kaaju's vlog அடங்க மாட்டேன்றாங்கம்மா.
போடுறா கும்பத்தை காய்ச்சி சோத்த.
அவங்க எங்க சித்தம்மா கூழ் ஊத்துறாங்க அவங்க. எங்க வீட்டாண்ட இருக்கிறாங்க.
ரூபாமாவும் அம்மையும் வந்துக்கிறாங்களாம்.
எல்லாருமே நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாரும் டீம் ஒர்க் பண்ணி ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சு சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லாருக்குமே சாப்பாடும் வச்சு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.